Hi friends, laddu recipe பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் 300 கிராம் சர்க்கரை போட்டு அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா அதை கிண்டி விட்டுட்டே இருங்க. சர்க்கரை நல்லா கரையணும். தென் ஒரு பவுலில் 300 கிராம் சர்க்கரை எடுத்திங்கன்னா 300 கிராம் கடல மாவு, 300 கிராம் கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதில் சால்ட் அரை ஸ்பூன், ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் சோடா உப்பு எடுத்துக்கோங்க. நிறைய போடாதீங்க, ஒரு பிஞ்ச் போதும். தென் கலர் ஆப்ஷனல், கலர் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. கலர் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கலராக வரும், இல்லைன்னா வந்து எல்லோயிஷாக வரும். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. தென் இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சால்ட்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். தென் அந்த சைடு வந்து நம்ம சர்க்கரை பாகு வச்சோம், அது பாருங்கள் கம்பி பதம் வர அளவுக்கு வந்துருச்சுன்னா ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாவு வந்து நம்ம தோசை மாவு அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டி விழாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தென் ஒரு மிக்ஸி ஜாரில் 2 ஸ்பூன் சர்க்கரை ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. முந்திரி இது வந்து உடச்சி வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஜல்லிக்கரண்டியில் கொஞ்சமாக அந்த மாவு எடுத்து ஊற்றி இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி பொரிக்கணும். நிறையா ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வராது. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதும் ஒரு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பேட்சாக எடுத்து ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும். இது ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் எடுத்து போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சா போதும், ரொம்ப அரைச்சிடாதீங்க. தென் சர்க்கரை பாகு எடுத்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. தென் ஒரு கரண்டியில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி உடச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அதை போட்டுக்கோங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அதை அந்த மிக்சர்லேயே போட்டுடலாம். இதில் வந்து ஊற்றிடுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னுட்டு. இப்போ வந்து அந்த ஏலக்காவும் சர்க்கரையும் பொடிச்சு வச்சிருந்தோம்ல, அதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது உருண்டை பிடிக்கிறதுக்கு இன்னும் நல்லா இருக்குங்க இதை ஆட் பண்ண உடனே. இப்போ இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிங்கன்னா இந்த லட்டு பதத்துக்கு வந்துடுங்க. சூப்பரான லட்டு ரெடிங்க. நீங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.